வணக்கம். இப்போ பாருங்க, இப்போ காலம்பு நேரத்தில் இந்த பூ வந்து இப்படி சுருங்கித்தான் நிற்கும். பிறகு மத்தியான நேரத்தில் வந்து எல்லாம் விரிஞ்சிருக்கும். இதில் நிறைய தேனீக்களும் வந்து தேன் குடிச்சு கொண்டிருக்கும். இது காலம நேரம் என்றபடியால் இப்போ ஒரு ஆள் தான் காலம சாப்பாட்டுக்காக வந்து தேன் குடிச்சு கொண்டிருக்கிறார். பாருங்க, தெரியுதான்னு நினைக்கிறேன். கால நேரம். இதில் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குது. நிறைய இதெல்லாம் இப்போ ஒரு 12 மணிக்கு பிறகு எல்லாம் நல்லா விரிய தொடங்குது. இந்த மரத்தின் உயரம் வந்து கிட்டத்தட்ட மீட்டருக்கு வளரும். இந்த மரம் வந்து அதுக்கு உயரமாக வளரும். நல்லா ராச வள்ளிக்கிறாங்க இந்த நிறம். இது எனக்கு இந்த பூவில் சரியான விருப்பம். நாங்கள் காலமேலே ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு பிடுங்கி இந்த பூக்கள் வைக்கிறாங்க. அங்கால பக்கத்தில் கொட்டேன்சன் பூத்திருக்கு. என்னுடைய
பூவை வந்து ஸ்டொக்கன் ரோசான்னு சொல்லி சொல்கிறது. ஒவ்வொரு தடியிலையும் ஒவ்வொரு கணக்குகளாலேயும் நிறைய பூக்கள் வந்துருக்குது. இதில் வந்து தேனீக்கள் வந்து நிறைய தேன் குடிச்சு கொண்டிருக்குது. இது பாருங்க, தேனீக்கள் பறந்து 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 தேன் குடிச்ச வண்ணமே இருக்குது. இது வந்து வாசம் இல்லை, ஆனாலும் 2 நாளைக்கு தான் இந்த பூ இருக்குது. நல்லா உயர்ந்து வளரும். இதில் வந்து இந்த நாற்றுக்கள் எடுத்து வச்சோம், இதுக்கே இருக்குது நாற்றுக்கள். இந்த நாற்றுக்கள் எடுத்து வச்சோம்னு சொல்லி சொன்னால் அடுத்த வருஷத்துக்கும் போட்டு போட்டு முளைக்க பண்ணலாம். ஆனாலும் இது வருஷத்துல ஒருக்காத்தான் பூக்கும். குளிர்காலம் வரை தண்டை மாட்டில் பட்டு போயிடும். இது ஆனாலும் ஒரு நல்ல ஒரு வடிவான பூ. இதே மரத்தில் இதே பூவில் வந்து இதே பூக்கள் அடுக்கிலையும் இருக்குது. வண்ணத்து பூச்சிகளும் மாறி மாறி பறந்து பறந்து வட்டமிட்டு இதில் தேன் குடித்த வண்ணமே இருக்கிறேன். உயரத்துக்கு உயர்ந்திருக்குது. 2 மீட்டர் உயரத்துக்கு இந்த மரம் உயர்ந்திருக்குது. போட்டி போட்டு போட்டி போட்டவொன்னா தேன் குடிச்சு கொண்டிருக்கிறோம். எல்லா பூவிலையுமே ஒவ்வொரு தேனீக்கள் இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கு நல்ல வெயிலாகவும் இருக்கிறபடியால் வெயில் இதுக்குள்ள வந்து இன்றைக்கு இந்த தேனால குடிச்சு கொண்டிருக்கணும்.
என்னுடைய ஸ்டொக்கன் ரோசான்னு சொல்லி சொல்கிறது. இதில் வந்து நிறைய நிறங்கள் இருக்குது. என்னட்ட ரோஸும் இருக்குது, சிவப்பும் இருக்குது. இது அடுக்குன்றதை சேர்ந்தது. இது ஒவ்வொரு தண்டிலேயும் ஒரு தண்டிலேயே இவ்வளவு மொட்டுக்கள் நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி இந்த தண்டிலேயே தான் இது பூக்களை பூத்து கொண்டிருக்கும். எனக்கு இந்த இலைகளில் வந்து நிறைய பூச்சிகள் பிடிச்சிருக்குது. இந்த பூச்சிகளை அழிக்கிறதுக்காக நான் எப்பவுமே தயிர் கலந்த தண்ணியைத்தான் இதுக்கு நான் அடித்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னு சொல்லி சொன்னால் பான் புளிக்கிறதுக்காக போடுற, பக்குல் கேக்குகளுக்கு போடுற பக் புல்வர் போட்டு தான் அது தண்ணியோட கலந்து இதுகளுக்கு அடித்து கொண்டிருக்கிறேன். இது சரியான வடிவான பூ, வாசம் இல்லை. இதுன்ற நாட்டுக்கள் நிறைய வரும். இந்த நாட்டுக்களை நாங்கள் எடுத்து வச்சோம்னு சொல்லி சொன்னால் அடுத்த வருஷமும் திருப்பி போடலாம். அதே நேரத்தில் இங்கால என்னுடைய கொட்டென்சன்ஸ் நிறைய பூத்திருக்குது. விதம் விதமான கொட்டென்சன்கள். இப்போ வந்து காலம நேரம்ன்றபடியால் வாகன ஓட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வந்து சிவப்பு சொக்கன் ரோசா, நல்ல அடுக்கடுக்கான இதழ்களை கொண்டது. இது வந்து நிறைய மொட்டுக்கள் இதில் இந்த நீட்டுக்கு வச்சிருக்குது. இதையும் நான் எப்போவுமே நான் என்னுடைய இந்த பூக்களை எடுத்து நான் காலமையில் சுவாமிக்கு வைக்கிறதும் பின்னேரத்தில் அதைக்கு தண்ணி விடுறதும் தான் என்னுடைய பொழுதுபோக்காக போய்கொண்டிருக்குது. இது என்னுடைய சிவப்பு சொக்கன் ரோஸ். இது என்னுடைய சிவப்பு சொக்கன் ரோஸ். இதில் நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்குது. இங்கே வேறு வேறு பூங்கொண்டுகள் பூத்திருக்குது. கீழே இருந்து மேலே பார்த்தேன்னு சொல்லி சொன்னால் என்னுடைய மேற்பகுதி எங்களோட இடம் வந்து கொஞ்சம் மலை பிரதேசம்ன்றபடியால் படி படி மாதிரி இறங்கித்தான் ஒவ்வொரு இடத்துக்கும் வர வேணும். இதுதான் நான் புதுசாக செய்த என்னுடைய தோட்டம். இங்கால என்னுடைய புதிய கொட்டேன்சன் வந்து பூத்திருக்குது. இது ரெண்டு நிறத்தை கொண்டது. இது என்னுடைய புதிய கொட்டேன்சன் ரெண்டு நிறத்தை கொண்டது. இது நல்ல சின்ன சின்ன பூக்கள் இதுகள்.